வணக்கம் நண்பர்களே, இது உங்களுக்கு பிரகாஷ் டாக் சேனல். இந்த வீடியோ எதுக்காகனா, நான் பார்த்தீங்கன்னா கார் வாங்கி விற்றுட்டுருக்குறேன் பிஸ்னஸாக. அது சில பேர் என்ன டவுட் கேட்குறாங்கன்னா, இப்போது தமிழ்நாட்டில் வந்து கார் வாங்கி விற்கிற எஃப்சி ப்ராசஸ் என்ன, அது எப்படி பண்ணுறாங்க, பழைய வண்டிக்கு எஃப்சி பண்ண முடியுமா பண்ண முடியாதா அப்படின்றத கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்ச அனுபவ ரீதியாக நான் பண்ண விஷயத்த சொல்கிறேன். மற்றவங்க எப்படி எனக்கு அனுபவ ரீதியாக நான் எனக்கு என்ன நடந்து நான் கார் வாங்கிக்கும் போதுன்னு சொல்லிடுறேன். நான் ஒரு வண்டி வாங்கினேன், ஒரு சாண்ட்ரோ வாங்கினேன். ஆக்சுவலி போன வருஷம் அந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரியில் நான் விற்றுட்டேன். அதாவது ஆர்டிஓ ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு சென்னையில் ஒரு கேகே நகர் ஆர்டிஓவில் பதிவு கொண்ட ஒரு வாகனத்தை வாங்குறேன், காரை வாங்கி எஃப்சி முடிஞ்சிச்சு. அதாவது எஃப்சி ஒரு 6 மாதம் முடிஞ்சு அந்த வண்டியை நான் வந்து ஒரு கிருஷ்ணகிரியில் எடுத்துமே விற்றுட்டேன். ஆனால் ஆர்டிஓ ரூல் பிரகாரம் பார்த்தீங்கன்னா, அந்த சம்மந்தப்பட்ட வண்டியை வந்து ஒருத்தர் கிருஷ்ணகிரியில் வாங்குறாருன்னா அவர் இப்போ DO பண்ணணும், அதாவது நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதே அந்த வண்டியை அதே ஆர்டிஓவில், அந்த கிருஷ்ணகிரி ஆர்டிஓவில் எஃப்சி பண்ணி அந்த பேரில் இருக்கிற அந்த இப்போ சுரேஷ்ன்றவர் வந்து அந்த வண்டி வாங்குறாங்க, சுரேஷ் பேரில் எஃப்சி, அதை எஃப்சி பண்ணணும், நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து சுரேஷ் மேலே பண்ணி தரணும். ஆனால் அந்த கிருஷ்ணகிரி ஆர்டிஓவில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இதில் இங்கே எஃப்சி பண்ண முடியாது, இது எந்த சென்னையிலையோ அந்த ஆர்டிஓவில் எஃப்சி பண்ணிவிட்டு இங்கே எத்தனை வந்து நீங்கள் உங்கள் குறிப்பிட்ட ஆர்டிஓ பேரை நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது வந்து இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆர்டிஓக்கு ஒரு ஒரு ரூல்ஸாக மாற்றிக்கிறாங்க. அது என் அனுபவ ரீதியாக சொல்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணேன், அந்த ஆர்டிஓ அந்த வித்தம் பார்த்தீங்கன்னா அவர் கையிலேருந்து கொரியர் போட சொல்கிறேன். நீங்கள் திருப்பியும் சென்னைக்கு வண்டி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் மடங்கு செலவாகும், வரத்துக்கு ஒரு 5 ரூபா செலவாயிடும், வந்து போகிறதுக்கு டோல்கேட் செலவெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து கொரியர் போட்டு விடுங்க, நான் எஃப்சி பண்ணிடுறேன்னு சொல்லிவிட்டு இது வந்து இல்லீகலாக தான் பண்ணது, லீகல் கிடையாது. அதாவது என்னென்னா வண்டியை காட்டாமல் ரன்னிங் எஃப்சி நான் பண்ணி அவருக்கு ஆர்சி புக்கு கொரியர் பண்ணிட்டேன். அதாவது வேறு ஒரு ஆர்டிஓவில் பண்ணிட்டேன். அது இதை வந்து சட்ட ரீதியாக கேட்கப்படும் நிறைய கேள்வி வரும். இப்போ வண்டியே பார்க்காத ஒரு ஆர்டிஓவில் எஃப்சி பண்ணும்போது அப்போ அந்த ஆர்டிஓவில் பண்ணியிருக்கலாமேன்னு கேள்வி வரும். ஆனால் அது அந்த ஆர்டிஓவில் அப்படி பண்ணுறாங்க. இப்போ அதாவது சட்டத்தில் ஒரு அரசாங்க ஊழியர் அது ரூல்ஸ் பிரகாரம் ஃபாலோ பண்ணலை, அப்போ பொதுமக்கள் எப்படி பண்ணுவாங்கன்ற கேள்வி தான் வரும். நம்ம இப்போ அந்த கான்செப்டுக்கு போகல, அதான் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ நடைமுறை என்னென்னா, இப்போ நான் ஒரு வண்டி வந்து அயனாவரம் வண்டி வாங்குறேன்னு வச்சுங்க, அந்த வண்டி பதிவு TN01 Ayanavaram RTO வண்டி நான் வாங்குறேன். அந்த வண்டியை நான் எஃப்சி பண்ணுறேன். இப்போ ஒருத்தர் முனுசாமி பேரில் அந்த வண்டி இருக்குது, பதிவாக இருக்குது, ஒரே ஓனரில் இருக்குது. நான் திருப்பி அதை எஃப்சி பண்ணுறேன்னா அயனாவரம் ஆர்டிஓவில் எஃப்சி பண்ணிவிட்டு எனக்கு வந்து சோழிங்கநல்லூர் ஜூரி செக்ஷன், என்னோடய ஆதார் கார்டு வந்து சோழிங்கநல்லூர்னா சோழிங்கநல்லூர் DO பண்ணணும், இதுதான் ரூலு. ஆனால் நான் வந்து அந்த வண்டி என்ன பண்ணுறேன், கேகே நகர் ஆர்டிஓவில் எஃப்சி பண்ணிடுறேன். அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா, கேகே நகர் ஆர்டிஓவில் அயனாவரத்துக்கு பதிலாக கேகே நகரில் பண்ணுறேன். எனக்கு அயனாவரம் தூரமாக இருக்குது, அங்கே போயிட்டு வந்து டிராஃபிக்கில் மாட்டுவேன், அதனால் நான் கேகே நகரில் பண்ணிக்கிறேன். ஆனால் கேகே நகரில் பண்ணலாமான்னு பார்த்தா ப்ரொசீஜராக பார்த்தா அயனாவரம் தான். ஆனால் கேகே நகரில் எப்படி பண்ணுவேன்னா, சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் போட்டு இப்போது இந்த வண்டியோட கரண்ட் ஓனர் வந்து அயனாவரத்தில் மாறிட்டார் அப்படின்றதுக்காக அதை அந்த அயனாவரம், அதாவது கேகே நகர், சாரி கேகே நகர் ஜூரி செக்ஷனுக்குள்ளே அந்த ஒரு ஐடி ப்ரூஃபை மாற்றி கேகே நகரில் எஃப்சி பண்ணுவாங்க. 100% பண்ணலாம். சென்னையில் இது கண்டிப்பாக சாத்தியம் இருக்குது. நான் நிறைய வண்டி பண்ணியிருக்கிறேன். இப்போ பூந்தமல்லி ஆர்டிஓ வரும்போது தாம்பரத்தில் பண்ணிப்பேன். இது ஒரு ப்ரொசீஜர். ஸோ இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம 100% வந்து எஃப்சி பண்ணலாம். 1970 வண்டியாக இருந்தாலும், 80 வண்டியாக இருந்தாலும், 90 வண்டியாக இருந்தாலும் எஃப்சி பண்ணலாம். எஃப்சி நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு எஃப்சி காசு ஒரு 500 ரூவாயோ 800 ரூவாயோ ஏற்றிருக்கிறாங்க. க்ரீன் டேக்ஸ் ஃபஸ்ட்டு 1000 ரூபான்னு இப்போ 1500 ரூபா மாற்றிருக்கிறாங்க. அது மட்டும் தான் கொஞ்சம் ஏற்றிக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இதுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இப்போது நீங்கள் கஸ்டமராக ஒரு ஆர்டிஓ டீல் பண்ணுறதுக்கும் கார் வாங்கி விற்கிறோம் டீல் பண்ண நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு ஒரு ஆர்டிஓ ப்ரோக்கர் பார்த்தீங்கன்னா 8000 வாங்குறாங்க, 7500 வாங்குறாங்க, 7000 வாங்குறாங்க, 6500 வாங்குறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு பர்டிகுலர் ஆர்டிஓ ஐநா வரனா அந்த ஆர்டிஓலேயே போயிட்டு நீங்கள் எஃப்சி பண்ணிங்கன்னா அதோட காசு ஒரு 6000 வரும். ஆனால் நீங்கள் வேறு ஆர்டிஓவில் பண்ணும்போது சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் போடுவாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு சார்ஜஸ் வரும். புரியுதுங்களா? இப்போ இதையே வந்து நான் ஒரு அயனாவரம் ஆர்டிஓவில் 2007 வண்டி ஒரே ஓனரில் இருக்குது, அவங்க எஸ்பி கேன்சல் பண்ணாமே இருக்கிறாங்க. ஸோ அப்போ ஹெச்பி கேன்சல் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜஸ் வரும், எஃப்சிக்கு ஒரு சார்ஜஸ் வரும், சேஞ்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜஸ் வரும். ஆனால் இதோட கவர்மெண்ட்டோட ஃபீஸு பார்த்தீங்கன்னா கம்மி தான். நீங்கள் கவர்மெண்ட் ரீதியாக கேட்டிங்கன்னா அதுக்கான பதிவே நான் போடலை, நல்லா புரியுது. கவர்மெண்ட்டுக்கான ஃபீஸே நான் சொல்லலை. கவர்மெண்ட்டுக்கான ஒரு எஃப்சி ஃபீஸ் பார்த்தா அதிகபட்சம் 2000 ரூபாய் தான் வரும். அதே என்ஓசி கேன்சல் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு, என் நாலேஜுக்கு தெரிஞ்சு ஒரு 1000 ரூபா சில்லற வரும். அதேமாதிரி DO பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஃபீஸு ஒரு 1000 ரூபாய் தான் வரும். நான் எதையுமே கவர்மெண்ட் ஃபீஸ் பண்ணலை சொல்லலை. நான் பண்ணுறது எல்லாமே ஒரு மீடியேட்டர் மூலியமாக கொடுத்து பண்ணுறது தான் வரும். 8000, 7000, 7500 வரும் எஃப்சிக்கு. அது வேறுபடும், ஒரு ஒரு புரோக்கருக்கு ஏற்ற மாதிரி வேறுபடும். நான் அதை தான் சொல்ல வரேன். உங்களுக்கு சீக்கிரமாக முடியணும், நான் ஆர்டிஓ பார்க்கக்கூடாது, நேரடியாக இப்போ எஃப்சி பண்ணணும்னாலும் பண்ணலாம். அதையே கஸ்டமர் பண்ண முடியும். நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. என்ன ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி போய் அலையணும், அதுக்கான வழிமுறைகள் என்ன நம்ம கற்றுக்கிட்டால் பண்ணலாம். அதனால் அதுக்கு இதுக்கும் நம்ம மிங்கிள் பண்ணி கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. எஃப்சி 100% பண்ணலாம். ஒரு ஆர்டிஓ வண்டியை பூந்தமல்லி ஆர்டிஓலேயே இதே கேகே நகர்லேயும் பண்ணலாம், அயனாவரத்துலேயும் பண்ணலாம், சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் போட்டு பண்ணலாம். அதே மாதிரி ஒரு எஃப்சி இல்லாத வண்டியை நம்ம ஒரு அதர் ஸ்டேட்டுக்கு, அதர் டிஸ்ட்ரிக்கு, சாரி, இங்கே இருக்கிற வந்து தேனியிலுக்கு ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டான்னா அங்கே அவர் பேரில் எஃப்சி DO பண்ணும்போது இதுக்கான க்ரீன் டேக்ஸ் ஃபீஸுங்கிறது அங்கேயே எஃப்சி பண்ணலாம். ஆனால் சில ஆர்டிஓ பண்ண முடியாது, அதே ஆர்டிஓவில் பண்ணுங்கன்னு திருப்பி அனுப்புகிறாங்க. அதனால தான் சொல்ல வரேன், சில ஆர்டிஓக்கு ஏற்ற மாதிரி ரூல்ஸை மாற்றிக்கிறாங்க. ஸோ இதனால் தெளிவாக என்ன சொல்ல வரேன்னா, ஒரு எஃப்சி 100% பண்ணலாம், பண்ணாமல் பண்ணக்கூடாதுன்னு எந்த ரூலும் வரல. இது கன்ஃபியூஸ் ஆக வேண்டிய வேலையும் கிடையாது. எஃப்சிக்கு 100% பண்ணலாம். ஸோ இது போல் பலவிதமான விழிப்புணர்வு காணொலிகளை நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய பிரகாஷ் டாக்ஸினா சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.